Welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா coimbatore ல இருக்க S P P silk தாங்க வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் லொகேஷன் பார்த்தலாம். இந்த ஷாப் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா coimbatore ல oppanakara street main ரோட்லயே லொகேட் ஆயிருக்கு. நார்மலாவே எல்லா ஷாப்ஸ்லயும் பாத்தீங்கன்னா ஒரு அக்கேஷனலாவோ இல்ல ஏதாவது ஒரு ஃபெஸ்டிவல் டைம்ஸ்ல மட்டும் தான் உங்களுக்கு ஆஃபர்ஸ் எல்லாம் போடுவாங்க. பட் நம்ம S P P சில்க்ல மட்டும் தாங்க எப்பவுமே உங்களுக்கு ஆஃபர்ஸ் இருக்கும். அதாவது த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸும் உங்களுக்கு ஆஃபர் இருக்கும். அதனால தான் நம்ம S P P சில்க ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ஷாப் அப்படின்னு சொல்லணும். நீங்க எந்த பட்ஜெட்ல நினைச்சு வரீங்களோ அந்த பட்ஜெட்ல நீங்க வந்து ஒரு ட்ரெஸ் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க வர வேண்டிய ஒரே இடம் நம்ம S P P silk தாங்க. இது ஒரு family shop. So men, women, கிட்னு எல்லாத்துக்கும் வேண்டிய பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி கலெக்ஷன் இங்க ஒரே இடத்துல வாங்கிட்டு போக முடியும். ஸோ நம்ம S P P சில்க்ல பாத்தீங்கன்னா இப்ப சம்மருக்காக நிறைய ஆஃபர்ஸ் போட்டுட்டே இருக்காங்க. டெய்லி டெய்லி நம்ம அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கோம். நீங்களும் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு நம்புறேன். ஸோ அதே மாதிரி இன்னைக்கும் பாத்தீங்கன்னா நம்ம பார்க்க போறது எல்லாமே பாஸ்கெட் சாரி கலெக்ஷன் தாங்க. அதுவும் பாத்தீங்கன்னா ஒன் டபுள் நைனுக்கான சாரீஸ் தான் நம்ம பார்க்க போறோம். ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ் எல்லாமே சம்மர் கலெக்ஷன்ஸ் முக்கியமா. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போய் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டன் சில்க் கலெக்ஷன் தாங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லான பிரைட் கலர்ஸ்ல அழகா பார்டர் போட்ட மாதிரி சாரி. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது பியூட்டிஃபுல்லான ஒரு கிரீன்ல பாக்குறீங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் டபுள் நைன் மட்டும் தாங்க. இன்னைக்கு நான் ப்ரைஸே ஆக்சுவலாக சொல்லவே தேவையில்லை. நீங்க எந்த சாரி இந்த பாஸ்கெட்ல இருந்து எடுத்தாலும் உங்களுக்கு ஒன் டபுள் நைன் மட்டும் தான். பட் இருந்தாலும் சில பேர் பார்த்தீங்கன்னா நீங்க வீடியோ பார்க்காம வெறும் ஒரு வாய்ஸா கூட நீங்க காதுல கேட்டுட்டு இருப்பீங்க இல்லையா, அதுக்காக நான் ஒரு ஒரு டைமும் ரிப்பீட் பண்ண வேண்டியிருக்கு. இன்னைக்கு பார்க்க போற எல்லா சாரீஸ்க்கும் ஜஸ்ட் ஒன் டபுள் நைன்க்கு மட்டுமே நீங்க பார்க்க போறீங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். நெக்ஸ்ட் நீங்க பார்க்கறது பியூட்டிஃபுல்லான ஒரு ஒயிட் அண்ட் நேவி ப்ளூ சேர்ந்த மாதிரி அழகா கோல்டன் பார்டர் போட்ட மாதிரி சாரீங்க. அட்டகாசமா இருக்கு பாருங்க. இதுவும் பாத்தீங்கன்னா வெறும் ஒன் டபுள் நைன்கே கொடுக்குறாங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் தாராளமா நீங்க வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி யூஸ் பண்ண முடிய சாரீஸ் தான். அதுவும் இந்த சம்மருக்கு ரொம்ப நல்லா இருக்கும். முக்கியமா வெயிட்லெஸ் கலெக்ஷனுங்க. எல்லாமே பாத்தீங்கன்னா தேர்ட்டி தேர்ட்டி செவன் பர்சன்ட் ஆஃபர்ல போட்டிருக்காங்க. ஸோ ரொம்ப சூப்பரா இருக்கு எல்லா சாரீஸுமே. ஸோ தாராளமா நீங்க ஒரு சாரியை வாங்குற இடத்துல நாலு சாரியா வாங்கி நீங்க விதவிதமா நீங்க வந்து கட்டிட்டு போகலாம். நீங்க அது ஒரு ஒர்க்கிங் விமனா இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த சாரீஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ரொம்ப பியூட்டிஃபுல்லான வைப்ரண்டான சாரீஸ் இன்னைக்கு எல்லாமே பார்க்க போறோம். ஸோ அடுத்தது நம்ம பார்க்க போறது நல்ல ஒரு பாட்டில் கிரீன்ல செம்ம பியூட்டிஃபுல்லான ஒரு சாரி. முன்னாடி நீங்க வந்து இப்ப பாத்தீங்களா கொஞ்சம் முன்னாடி navy blue saree same type of saree தாங்க. அதே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிரீன் கலருங்க. செம்ம சூப்பரா இருக்கு. ஒரே டிசைன்ல பாத்தீங்கன்னாலும் உங்களுக்கு நிறைய கலர்ஸ் வச்சிருக்காங்க. கலர்ஸ் மட்டும் தான் வேணும், பட் டிசைன்ஸ் அதே வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த டைப் ஆஃப் சாரீஸ் நீங்க சூஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. நீங்க எது எடுத்தாலும் நான் சொன்ன மாதிரி வெறும் ஒன் டபுள் நைனுக்கு கொடுக்குறாங்க. தேர்ட்டி செவன் பர்சன்ட் ஆஃபர்ல. அழகா டபுள் சைட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டன் சாரி போட்ட மாதிரி சாரி. ஒரு சைட் பாத்தீங்கன்னா நல்ல பெரிய பார்டரா கொடுத்துருக்காங்க. ஒரு சைட் பாத்தீங்கன்னா நல்லா மினிமம் பார்டரா கொடுத்துருக்காங்க. இந்த சாரீஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளவுஸ் இருக்கிற சாரீஸ் தாங்க. ஸோ ரொம்பவே நல்லா இருந்துச்சு பாக்குறதுக்கு. ஸோ நீங்க வந்து இந்த இந்த டைப் ஆஃப் சாரீஸ் எல்லாம் நீங்க கண்ணை மூடிட்டு எடுக்கலாம். எல்லா கலருமே பாத்தீங்கன்னா நல்லா பிரைட்டா வைப்ரண்டா சூப்பரா இருந்துச்சு.
ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது இந்த சாரி தாங்க. இது பார்த்தீங்கன்னாலும் ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு பிங்க், ஒரு ஆனியன் பிங்க்னு சொல்லாங்க. செம்ம அழகா இருந்தது பார்க்கறதுக்கு. ஒன் டபுள் நைன் மட்டும்தான். செம்ம பியூட்டிஃபுல்லான ஒரு ஆனியன் பிங்க். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா முக்கியமா சிங்கிள் கலர் சாரீங்க. இதுல டபுள் கலர்லாம் கிடையாது, சிங்கிள் கலர்ல அது ஒயிட்ல மட்டுமே டிசைன் பண்ண சாரி. அது நீங்க நோட்டீஸ் பண்ணுங்க. ஸோ பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகா இருந்துச்சு. அடுத்து நீங்க டார்க் மரூன்ல நீங்க பாக்குறீங்க. செம்ம பியூட்டிஃபுல்லான ஒரு சாரி. இந்த சாரிக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எனக்கு. முக்கியமா டார்க் மரூன்ல அந்த ஒயிட் வந்து அப்படியே ப்ராமினெண்டா அந்த டிசைன்லாம் தெரிஞ்சுது. டிசைன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு ரங்கோலி டைப்ல ரொம்ப அழகா இருந்துச்சு பார்க்கறதுக்கு, ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருந்துச்சு. இதுவும் பாத்தீங்கன்னா ஒன் டபுள் நைன் மட்டும் தாங்க. எல்லாமே தேர்ட்டி செவன் பர்சன்ட் ஆஃபர்ல இருக்க சாரீஸ் தான் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. ரொம்ப நல்லா இருக்கு. இது எல்லாமே காட்டன் சில்க் சாரி தாங்க. ஸோ வேர் பண்ணா ரொம்ப நல்லா இருக்கும். ஸ்டிஃபாகவும் இருக்கும், நழுவி கீழே விழாது. ஸோ எந்த ஏஜ் குரூப்ல நீங்க இருந்தாலும் தாராளமா நீங்க வந்து வேர் பண்ணலாம். அந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான சாரீஸ் தான் இன்னைக்கு பாக்குறோம். இது வந்து நான் ஏன் ஓப்பன் பண்ணல அப்படின்னா, நான் நான் ஓப்பன் பண்ணேன்னா என்னை பார்த்து எல்லாம் இது வர்ற கஸ்டமர்ஸ் எல்லாமே ஓப்பன் பண்ணி ரொம்ப எல்லாமே கலைச்சிடுறாங்க அப்படிங்கிறதுனால நான் ரொம்ப ஓப்பன் பண்ணல. ஜஸ்ட் மேலாப்பில் காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி சாரீஸ் ஆல்ரெடி நான் நிறைய காமிச்சிருப்பேன் உங்களுக்கு, அதனால ஓப்பன் பண்ணல. பட் எனிவே லாஸ்ட்ல ஒரு சாரீ ஃபுல்லாவே உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கேன், நீங்க அதை மட்டும் பாருங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பியூட்டிஃபுல்லான ஒரு எல்லோ சாரி பார்க்குறீங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச எல்லோ ஆஸ் யூஷுவல் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஃபைனலாக நான் ஓப்பன் பண்ணியிருக்க சாரி கூட எல்லோ தான் நான் ஓப்பன் பண்ணியிருப்பேன். அவ்வளோ அழகாக இருந்தது பார்க்கறதுக்கு. பட் அது வேற ஒரு எல்லோ சாரி நான் காட்டுறேன். இது ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு மஸ்டர்ட் மிக்ஸ் பண்ண மாதிரி ஒரு எல்லோங்க. செம்ம அழகா இருக்கு. நான் சொன்ன மாதிரி பாடி ஃபுல்லாக உங்களுக்கு ரங்கோலி பேட்டர்ன்ல உங்களுக்கு டிசைன் பண்ணியிருக்காங்க. பார்டர்ல பார்த்தீங்கன்னா கோல்டன் சாரி. கோல்டன் சாரி பார்த்தீங்கன்னா எல்லோ அப்படிங்கிறதுனால அவ்வளோ ப்ராமினெண்டா தெரியல. பட் இருந்தாலும் சாரி பார்க்கறதுக்கு அத்தனை பியூட்டிஃபுல்லா இருந்தது. ஃபுல்லா வந்து ஒயிட்ல உங்களுக்கு பிரிண்ட் பண்ணதுனால அவ்வளோ அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. எல்லோ வித் ஒயிட் காம்பினேஷன் நார்மலாவே பார்த்தீங்கன்னா ஒரு ரிச்சஸ்ட் காம்பினேஷன் அப்படின்னு சொன்னா அவ்வளோ அழகா இருந்தது பார்க்கறதுக்கு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது இந்த ஃப்ளூரசன்ட் கிரீன் சாரிங்க. இது ஒரு மாதிரி பேரட் கிரீன் ஒரு ஃப்ளூரசன்ட் கிரீன் அப்படின்னு கூட சொல்லலாம். எனக்கு வந்து ஃப்ளூரசண்டா தெரிஞ்சது. ஒன் டபுள் நைன் இதோட பிரைஸ் ரேஞ்சுங்க. செம்ம பியூட்டிஃபுல்லா இருக்கு. அது ஒயிட்ல வந்து அந்த ஃப்ளூரசன்ட் கிரீன்ங்கிறது ரொம்ப ரிச் அண்ட் ராயலா தெரிஞ்சது பார்க்கறதுக்கு. ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனுங்க. இதெல்லாம் நீங்க வேர் பண்ணீங்கன்னு வைங்களேன், யாருமே ஒன் டபுள் நைன் அப்படின்னு நம்பவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு பியூட்டிஃபுல் கலெக்ஷன்ஸ் தான் இன்னைக்கு நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இந்த பாஸ்கெட்ல இருக்கிற சாரீஸ் எல்லாம் நீங்க கண்ணை மூடிட்டு எந்த சாரி எடுத்தாலும் அழகா இருக்குங்க. எந்த சாரி எடுத்தாலும் ஒன் டபுள் நைன் மட்டும் தான். ஸோ கண்டிப்பா நீங்க வந்து இதை அவைல் பண்ணிக்கோங்க. இந்த சம்மருக்கு இது ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். ஸோ இந்த சாரீஸ் எல்லாம் பாக்குறக்கையோட உங்களுக்கு ஒரு ஆஃபர் சொல்ல போறேன். Mega offer coming Saturday Sunday நம்ம S P P SILKSல பாத்தீங்கன்னா சூப்பரான சாரி ஆஃபர் போட போறாங்க. ஆல்ரெடி லாஸ்ட் சண்டே இதே ஆஃபர் நடந்துச்சு இல்லையா, அதே மாதிரி உங்களுக்கு சாட்டர்டேக்கு உங்களுக்கு ஃப்ரீ சைஸ் குர்த்திஸ் எல்லாம் ஒன் ஃபிஃப்டிக்கு கொடுக்க போறாங்க. அதே மாதிரி உங்களுக்கு சண்டே பாத்தீங்கன்னா சாரீஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் நூறு ரூபாய்க்கு கொடுக்க போறாங்க. ஸோ கண்டிப்பா இதை அவைல் பண்ணிக்கோங்க. இதுக்கான ஷார்ட்ஸ் நான் சீக்கிரமா போடுவேன், அதெல்லாம் நீங்க மறக்காம பார்த்து இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா இந்த சாரி தாங்க. செம்ம பியூட்டிஃபுல்லான ஒரு ஹனிபி ஹைவ் இருக்குல்ல, அந்த ஹைவ் டிசைன்ல பியூட்டிஃபுல்லான ஒரு சாரி, டபுள் கலர் சாரி. இத்தனை நாள் நம்ம வந்து சிங்கிள்ல பார்த்துட்டு இருந்தோம் சாரி, இந்த சிங்கிள் கலர் சாரி பார்த்துட்டு இருந்தோம். இப்போ பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி டார்க் மரூன் அண்ட் ரெட்ல பாக்குறோம். நல்ல ரெட் ஃபேண்டா அந்த மாதிரி மிக்ஸ்டு கலர்ல பாக்குறோம். அழகா உங்களுக்கு ஃபுல்லா ஹனிபி ஹைவ் மாதிரி டிசைன் பண்ணிருக்காங்க. நல்லா ஹெக்ஸகான் டைப்ல செம்ம பியூட்டிஃபுல்லான ஒரு டிசைனுங்க. செம்மையா இருக்கு சாரி, சூப்பரா இருக்கு. இது வரைக்கும் பார்த்ததுல இது இது கொஞ்சம் நிறைய கலர்ஸ் இருக்கிற மாதிரி சாரி தான். பட் நார்மலா எனக்கு வந்து சிங்கிள் கலர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அடுத்தது பாருங்க, பேபி பிங்க்ல பியூட்டிஃபுல்லான ஒரு சாரிங்க, அட்டகாசமா இருக்கு பாருங்களேன், சான்ஸே இல்லை. White with baby pink, white கூட நீங்க என்ன கலர் ஜாயின் பண்ணாலும் நல்லா ரிச் அண்ட் ராயலா தெரியுங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஒயிட்ல பிங்க் அண்ட் கிரே மிக்ஸ் பண்ண மாதிரி அழகான ஒரு காம்பினேஷன், ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. இதே மாதிரி எல்லா சாரி மாதிரி இதுலேயும் பார்த்தீங்கன்னா நல்லா அழகா சில்க் பார்டர் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப ரிச் அண்ட் ராயலான ஒரு சாரி, அட்டகாசமா இருக்குங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். ஸோ செம்மையான கலெக்ஷன்ஸ் நம்ம எஸ்பிபி சில்க்ல இப்போ சம்மருக்காக வந்திருக்கு. ஸோ நீங்க வந்து பாருங்க, அப்பதான் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கலெக்ஷன்ஸ் நீங்க பார்க்க முடியும். இப்போ நான் காட்டுறதுலாம் ஜஸ்ட் எனக்கு பிடிச்ச மாதிரி நான் காமிச்சிட்டு இருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா அழகான ஒரு கிரே கலர் சாரி, ரொம்ப டீசென்டான ஒரு சாரி, டீசென்டான கலெக்ஷன்ஸ் எல்லாம். இதுல இருக்கிற அந்த பிரிண்ட் ரொம்ப அழகுங்க. நீங்க பாருங்களேன், ஃபுல்லா கலம்காரி பேட்டர்ன்ல ஒரு டான்சிங் கேர்ள், பேர்ட்ஸ், அனிமல்ஸ், அப்புறம் மேங்கோஸ், ஃபிளவர்ஸ்னு நிறைய டிசைன் பண்ண மாதிரி பியூட்டிஃபுல்லான ஒரு சாரி. பார்டர் பார்த்தீங்கன்னா நல்ல டார்க் நேவி ப்ளூல கொடுத்துருக்காங்க. இதுவும் ஒன் டபுள் நைன் மட்டும் தான். சான்ஸே இல்லை. இந்த சாரி நிஜமா நான் எடுக்கும் போது இந்த இந்த ப்ரைஸ் இருக்கும் நான் யோசிக்கவே இல்லை. பட் அதை பிரிச்சு பார்த்தோன்னா எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஏன்னா ரொம்ப அழகா இருந்துச்சுங்க இந்த சாரி. கண்டிப்பா இந்த ஒன் டபுள் நைனை நம்பவே மாட்டீங்க, அவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருந்தது. கலர் காம்பினேஷன் ஆகட்டும், அந்த டிசைன்ஸ் அது மேலே போட்டுக்க பிரிண்ட் சொல்றேங்க, அவ்வளோ பியூட்டிஃபுல்லா ரொம்ப சூப்பரான ஒரு கலம்காரி ஒர்க், அட்டகாசமான சாரி. அடுத்து நம்ம பார்க்க போறது இந்த சாரிங்க. இது பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி பிரவுன் ஒரு டார்க் கிரீன் எப்படி வேணாலும் சொல்லாங்க. ஒரு மாதிரி ஒரு மாதிரி டிஃப்ரெண்டான ஒரு கலர், எனக்கு கரெக்டா சொல்ல தெரியல, ஒரு உடன் பிரவுன் கூட சொல்லலாம், நல்லா இருந்துச்சு. இது ஒன் டபுள் நைன் மட்டும்தான். அடுத்தது lavender or dark blue or lavender அப்படின்னு சொல்லலாம். இதுவும் பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன் தான். எல்லாமே பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒன் டபுள் நைன்ல இருக்கு. நிறைய யூனிக்கான கலர்ஸ்ல இருக்கு. யூஸ்வலா ஒன் டபுள் நைன் சாரி எல்லாம் பாத்தீங்கன்னா கலர்ஸ் வந்து ரிப்பிட்டேஷன் நிறைய இருக்கும். ஒரே மாதிரி கலர்ஸ் நம்ம நிறைய பார்ப்போம். டார்க் கலர்ஸ் தான் இருக்கும். பட் பாத்தீங்கன்னா பிங்க், கிரீன், எல்லோ, ப்ளூன்னு பார்ப்போம். பட் இதுல பாத்தீங்கன்னா இன்னைக்கு இந்த டைம்ல வந்து கலெக்ஷன்ஸ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூனிக்கான கலர்ஸ் நிறைய வச்சிருக்காங்க. ஸோ இது பாருங்க, உங்களுக்கு ஒரு ப்ளூவா கிரேயா அப்படின்னு சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு லாவெண்டரா அப்படின்னு கூட சொல்ல முடியாது. ரொம்ப அழகா இருக்குங்க. எல்லாமே மிக்ஸ் பண்ண மாதிரி ஒன் டபுள் நைன்கான சாரி தான். ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எனக்கு இந்த சாரி. இது மட்டும் இல்லைங்க, இதுக்கு முன்னாடி பார்த்த அந்த கிரே பாத்தீங்கன்னா கிரே, அந்த ஒயிட் வித் பிங்க், இதெல்லாம் பாத்தீங்கன்னா செம்மையான கலெக்ஷன்ஸ். ஒன் டபுள் நைனா யாருமே நம்ப மாட்டாங்க. அடுத்தது பாருங்க, ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒயிட்ல கிரீன் பாருங்க.
இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய சாரீஸ் இருந்தது. ஒயிட்ல வந்து உங்களுக்கு எல்லோ, ஒயிட்ல பிங்க், ஒயிட்ல உங்களுக்கு ரெட், அந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்தது. அதுல சிலதை நம்ம பார்க்கிறோம். இதெல்லாம் நிஜமா ஒன் டபுள் நைனா நீங்க யார்கிட்ட சொன்னாலும் நம்ப மாட்டாங்க, அந்த அளவுக்கு சூப்பராகவே இருந்தது. நீங்க வேர் பண்ணிட்டு போனா ரொம்ப எக்ஸ்பென்சிவா இருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. பட் சான்ஸே இல்லைங்க, வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். செம்ம பியூட்டிஃபுல்லா இருக்கு. ஸோ இப்போ நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. ஹோப் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ சம்மருக்கான ஆஃபரை அவைல் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நான் சொன்ன சாட்டர்டே சண்டே ஆஃபரையும் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. திருப்பி நான் உங்களுக்கு அப்பப்போ ரிமைண்ட் பண்றேன். ஸோ என்னோட வீடியோ பிடிச்சா எனக்கு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணீங்கன்னா தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனா வரும். Thanks for வாட்சிங். See you next video. Bye.